தனிப்பெரும் தனிப்பெரும் தலைவர். அவருக்கு தமிழ்ப்பேராளுமை விருது வழங்குவதில் பெருமை கொள்கிறது களம் புதிது. இதோ மக்கள் பாவலர் வழங்க எழுச்சி தமிழர் விருது பெறும் அன்பு தருணம். எழுச்சி தமிழர் என்பேன், அரங்கில் உள்ளோர் எழுந்து நின்று வாழ்க முழக்கமிடுமாறு அன்போடு வேண்டுகிறேன். எழுச்சி தமிழர், தமிழர் தலைவர் திருமா, நம் காலத்து நாயகன் திருமா, வாழும் அம்பேத்கர் திருமா.
எழுத்தாளர்கள் வாங்க, கவிஞர்கள், எழுத்தாளர்கள்.
அகரன் கொஞ்சம் ஓரமாவா.
களம் புதிது தம்பி கரிகாலன் உள்ளிட்ட அன்பு உள்ளங்கள் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் தலைவருக்கு தமிழ் பணிக்கு அறிவிக்கிறார்கள்.
கிம்பிளா? கிம்பிள்னா
பேர் அவர் பேர்
மாவட்டம் யாராவது வராங்களா? வராங்களா? ஆ வந்து என்ன ஏ ராஜன் இங்க என்ன பண்ற? போ அப்படி போ, அங்கனா போ. இங்க என்ன இங்க
ஏங்க ஃபஸ்ட்டு அவங்க பண்ணாத சார்.
என்னன்னா இதில் எடுத்து கொடுத்துட்டு தான் நாங்கள் நிற்கிறோம். எப்படி இப்போ எல்லா கிளாஸும் வராங்க, போனால் தான் எடுக்க முடியும். எல்லா கிளாஸ் வராங்க, எப்படி எடுக்கிறது? நான் நின்றுக்கிறேன், எடு.
இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த தருணத்திலே திருமா அவர்களை வாழ்த்தி ஒரு சிறிய ஒரு கவிதை. எங்களுக்கு கரங்கள் இருந்தன, அவை கை கட்டி நிற்கவென நினைத்தோம். அவை ஆண்டைகளை தொழ என நினைத்தோம். அவை பச்சை மூங்கில் பிளந்து வாடை கட்டுவதற்கு என நினைத்தோம். அவை செத்த மாட்டை அப்புறப்படுத்த என நினைத்தோம். அவை அடுத்தவர் மலங்களை அள்ளவென நினைத்தோம். எங்களுக்கு கால்களில் இருந்தன, அவை சேற்று நிலங்களில் ஏரோட்ட என எண்ணினோம். அவை ஆண்டை முன் மண்டியிடவென எண்ணினோம். அவை